அழைக்கின்றேன். இரண்டு காரணங்களை உங்கள் முன்பாக வைத்து விரும்புகின்றேன். முதலாவது, மரியா கடவுளோடு நெருங்கிய உறவு கொண்டவராக இருந்தார். கடவுளோடு எப்பொழுது நெருக்கமாக இருந்ததால் தான் அவ்வளவு பெருமை மரியாவுக்கு வந்து சேர்ந்திருக்கின்றது. ஒரு நிகழ்ச்சியை படிக்க நேரிட்டது, அதை பற்றி உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். சாதாரண ஃபுட்பால் பிளேயராக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கி உலக புகழ்பெற்ற கோல்ஃப் வீரராக தன் வாழ்வை நிறைவு செய்தவர் தான் அமெரிக்காவை சார்ந்த சார்லி போஸ்வெல் என்கிற மனிதர். அவர் ஃபுட்பால் பிளேயராக இருக்கின்ற பொழுது இரண்டாம் உலக போர் வருகின்றது. அப்பொழுது நாட்டிற்காக அவர்கள் போரிட அனுப்பப்படுகின்றார்கள். அப்படி போரில் ஈடுபட்டிருந்த பொழுது தன்னுடன் இருந்த சக வீரர் ஆபத்திலே, உயிருக்கு ஆபத்திலே மாட்டிக்கொள்கின்றார். அவரை காப்பாற்றுவதற்காக இவர் முயற்சி செய்கின்ற பொழுது தன்னுடைய இரு கண்களிலும் அந்த குண்டு வெடிப்பின் பாதிப்பு ஏற்பட்டு முற்றிலும் பார்வை இழந்து போகின்றார். எனவே இனிமேல் பார்க்க முடியாது என்ற நிலைமைக்கு அவர் தள்ளப்படுகின்றார். இப்படி பார்வை இழந்த போதிலும் தன் உள்ளத்தில் இருந்த நம்பிக்கையை அவர் இழக்கவில்லை. அவர் எப்படியும் வாழ்வேன், என்னுடைய வாழ்க்கையில் சாதித்துக் கொண்டே இருப்பேன், மற்றவர்களுக்காக எதையாவது செய்வேன் என்று உள்ளத்திலே தீர்க்கமாக முடிவெடுத்துக் கொண்டார். கடவுளின் துணையை நம்பி அவர் வாழ்ந்து ஆரம்பிக்கின்றார். என்ன காரணத்திற்காகவும் தெரியவில்லை, ஃபுட்பாலை வேண்டாம் என்று விட்டுவிட்டு கோல்ஃப் விளையாட்டில் இறங்குகின்றார். கோல்ஃப் விளையாட்டில் உங்களுக்கு தெரியும், இந்த மட்டை வைத்து அந்த சரியான இலக்கிலே அந்த பந்தை செலுத்த வேண்டும். கரெக்டான இந்த இடத்தில் கொண்டு போய் போடணும். பார்வையற்ற மனிதரால எப்படி அதை போட முடியும்? எப்படி பந்தை அந்த இலக்கில் கொண்டு சேர்க்க முடியும்? ஆனால் இவர் செலுத்துகின்றார், எல்லா போட்டியிலும் வெற்றி பெறுகின்றார். சாதாரண போட்டியில் அல்ல, பெரிய பெரிய போட்டிகளிலே வெற்றி பெற்று புகழ் பெற்ற கால்ஃப் வீரராக மாறுகின்றார். எல்லாருக்கும் ஆச்சரியம். எனவே ஒரு முறை செய்தியாளர்கள் அவரை சூழ்ந்து கொண்டு கேட்கின்றார்கள், உங்களுக்கு ரெண்டு கண்ணும் தெரியாது, எப்படி இந்த பந்தை சரியாக அந்த இலக்கிலே சேர்க்கின்றீர்கள்? ஏதோ லேட்டா போடலாம், எப்பாவது குறை போடலாம், ஆனால் வெற்றி பெற்று இவ்வளவு சாதனையாளராக இருக்கின்றீர்களே, என்ன காரணம் என்று கேட்கின்றார்கள். அப்பொழுது அவர் அதற்கு எல்லாவற்றிலும் நான் பெரிதும் நம்புகின்ற கடவுள்தான் எனக்கு வெளிச்சத்தை கொடுக்கிறார். என் மன கண்களுக்கு அவர்தான் வெளிச்சத்தை கொடுக்கிறார். எனவே நான் நம்பும் கடவுள் என்னை கைவிடுவதில்லை. அவர் எனக்கு வெளிச்சம் கொடுப்பதினாலே நான் ஒவ்வொரு முறையும் ட்ரை பண்ணுகின்ற பொழுது அது வெற்றியாக மாறுகின்றது. எனவே அந்த பந்து எனக்கு இலக்கை அடைத்து செல்கின்றது என்று பதில் சொல்கின்றார். இயேசுவில் பிரியமானவர்களே, சாதாரண நாசரேத்தூர் பெண்மணியா இருந்த மரியா என்ற பெண் உலக புகழ் பெற்ற ஒரு மாதரசியாக இருக்கின்றார் என்றால் எப்படி அம்மா முடிஞ்சது? எம்மா மேரி எப்படி முடிஞ்சது என்று நாம் கேட்போம் என்றால், செய்தியாளர்களைப் போல் நாம் அனைவரும் சேர்ந்து அம்மா மரியே எப்படி உங்களால் முடிந்தது என்று கேட்போம் என்றால் அவர்கள் என்ன பதில் சொல்வார்கள்? நான் நம்பும் கடவுள்தான் என்னை செய்ய வைப்பார். நான் நம்பும் கடவுள் என்னை கைவிட்டதில்லை. அவர் எனக்கு ஞான வெளிச்சத்தை கொடுக்கின்றார், எனக்கு பேராற்றலை கொடுக்கின்றார், எனக்கு பெரும் சக்தியை கொடுத்தார். எனவே எல்லா காரியத்தையும் நான் மிகச் சிறப்பாக செய்தேன். அவர்கள் என்ன சாதனை செய்தார்கள்? பெரிய காரியம் ஒன்றும் செய்யவில்லை. சிறிய காரியத்தில் வந்த பெரிய பெரிய சவால்களை அவர் மிகுந்த பக்தியுடனே பொறுமையுடனே செய்து காட்டினார்கள். கடவுள் மனிதர்களுக்கு புரியாத ஒன்றை மரியாவின் வாழ்க்கையிலே செய்யும்படி அழைப்பு விடுத்தார். ஆனால் மரியா புரியாததாக இருந்தாலும், இதுவரை நடந்திராத இருந்தாலும் ஆண்டவருடைய வல்லமை அதை செய்ய வைக்கும். அப்படி செய்கின்ற பொழுது அதில் வரக்கூடிய விளைவுகளிலிருந்து என்னை காப்பாற்றும் என்று உறுதியாக நம்பினதால் தான் மரியா அவ்வளவு பெரிய காரியத்தை செய்ய ஆண்டவருடைய வல்லமை பெற்றார். எனவே அப்படிப்பட்ட மரியாவை கடவுள் உலகம் தோன்றுவதற்கு முன்பே தேர்ந்து கொண்டார். தொடக்க நூல் முதல் அதிகாரமே மரியாவை முன்னுரைத்து சொல்கின்றது. மூன்றாவது அதிகாரத்தில் ஒரு வித்துக்கும் பெண்ணின் வித்துக்கும் பகமை உண்டாக்குவோம் என்று சொல்கின்ற பொழுது அந்த பெண் மரியாதான் என்று பிற்காலத்திலே நாம் புரிந்து கொள்கிறோம் என்றால், கடவுள் படைப்பின் தொடக்கத்திலேயே அன்னை மரியாவை எண்ணத்தில் வைத்தார் என்று நாம் புரிந்து கொள்கின்றோம். எனவே எப்படி மரியாவை தொடக்கத்திலே முன்குறித்து வைத்து அவள் தன் தாயின் வயிற்றிலே கருவாக உருவாகும் பொழுது பாவ மாசில்லாமல் காக்கின்றார். அமல உற்பவம்.
உலக மனிதர்களிலே யாருக்கும் கிடைக்காத விதிவிலக்கு ஒன்றை மரியாவுக்கு மட்டும்தான் கொடுத்திருக்கின்றார். இதுவரை யாரும் பெற்றதில்லை, இனிமேல் யாரும் பெறப்போவதில்லை, பெறுவதற்கு தேவையும் இல்லை. அப்படிப்பட்ட யுனிக் பிரிவிலேஜை மரியாவுக்கு மட்டும்தான் கொடுத்தார். மரியாவின் உயர்ந்த இந்த நிலையைத்தான் கபிரியேல் தூதர் அவரை சந்திக்க வந்த பொழுது அவரை பார்த்து என்ன சொல்கின்றார்? மரியே என்று பெயரிட்டு அழைத்தாரா? பெயர் சொல்லவே இல்லை. கபிரியேல் தூதர் மரியாவை சந்திக்க வந்த பொழுது நற்செய்தி அழகாக வாசித்து பாருங்கள். அருள் நிறைந்தவரே வாழ்க என்றுதான் மரியா வராது, அது ஜெபத்தில் தான் வருகின்றது. நற்செய்தியின்படி அருள் நிறைந்தவரே வாழ்க. நம்ம யாரே வாழ்க்கைன்னு சொன்னா பேர் சொல்லித்தான் வாழ்க்கைன்னு சொல்லி பழக்கம் இருக்கு. அப்ப ஆண்டவர் தன்னுடைய தூதரிடம் என்ன பெயரை சொல்லி வாழ்த்த வேண்டும் என்று சொல்லி அனுப்பியிருக்கிறார் பாருங்கள். அருள் நிறைந்தவர், இதுதான் அவருடைய பெயராய் அமைந்திருக்கின்றது. ஆக மரியாவின் நிலை புனிதத்தின் நிறைவின் நிலையாக இருக்கின்றது. அப்படி என்றால் அருள் நிறைந்தவர் மரியா என்றால் அவர் யாரோடு இருக்கின்றார்? கடவுளோடு இருக்கின்றார். எப்போது இருக்கின்றார்? எப்பொழுதும் இருக்கின்றார். எல்லா வேளையிலும் இருக்கின்றார். மங்களவார்த்தை சொன்ன பொழுது மட்டும்தான் மரியா அருள் நிறைந்தவராக இருந்தாரா? இயேசுவை பெற்றெடுக்கும் வரைத்தான் அருள் நிறைந்தவராக இருந்தாரா? தொடர்ந்து இவ்வுலக வாழ்வின் கடைசி நொடி பொழுது வரை அவர் அருள் நிறைந்தவராக இருந்தார். அதுக்கப்புறம் எல்லாம் முடிந்து விட்டவர். விண்ணகத்தில் இன்றும் தொடர்ந்து அருள் நிறைந்தவராக இருக்கின்றார். எனவேதான் இன்று அருள் நிறைந்தவனை வாழ்க வாழ்க என்று சொல்லி வாழ்த்துகின்றோம். ஆக மரியா ஆண்டவருக்கு நெருக்கமானவராக கடவுள் கொடுத்தார். மரியா அதை காப்பாற்றிக் கொண்டார். God gave, Maria preserved. மரியாதை பாதுகாத்துக் கொண்டார். புனிதத்தை கடவுள் மரியாவுக்கு பரிசாக கொடுத்தார். மரியா புனித வாழ்வை கடவுளுக்கு காணிக்கையாக கொடுத்தார். எவ்வளவு அழகா இருக்குது பாருங்க. கடவுள் புனிதத்தை மரியாவுக்கு கொடையாக கொடுத்தார். மரியா உலக வாழ்வு முழுவதையும் பரிசுத்தமாக வாழ்ந்து புனிதமாக வாழ்ந்து அதை கடவுளுக்கு காணிக்கையாக கொடுக்கின்றார். இப்படி மரியாவை புனித வாழ்க்கை வாழச் செய்தது எது? மரியாவின் சக்தியா? மரியாவின் திறமையா? மரியாவின் செல்வாக்கா?
எபேசியருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 3வது அதிகாரம் 20-21. எபேசியர் 3:20-21 இப்படியாக அழகாக வாசிக்கின்றோம். நம்முள் வல்லமையோடு செயல்படுபவரும் நாம் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் மேலாக அனைத்தையும் செய்ய வல்லவருமான கடவுள். பார்த்தீர்களா? கடவுள்தான் வல்லவர். அவர் நாம் நினைப்பதற்கும் நாம் செய்வதற்கும் மேலாக அனைத்தையும் செய்ய வல்லவர் என்பதை தூய பவுல் எபேசியர் மக்களுக்கு நினைவூட்டுகின்றார். மரியா அதை நம்பினார். இது எங்கனமாகும்? மரியா கேட்ட கேள்வி. கடவுளால் ஆகாதது ஒன்றுமில்லை. இது கடவுள் கொடுத்த பதில். அப்படியெல்லாம் இதோ உமது அடிமை, உமது வார்த்தையின்படியே ஆகட்டும் என்று மரியா சொன்னது பதில். பார்த்தீர்களா எப்படி டயலாக் நடக்கிறது என்று சொல்லி? ஆண்டவருடைய வல்லமையை மரியா புரிந்து கொள்ள தூதர் உதவி செய்தார். எனவே மரியா கடவுளோடு நெருக்கமாக இருந்தார். இரண்டாம் உலக போரின் போது இத்தாலி நாட்டிலே ஒரு ஊரிலே போரின் போது குண்டு வீசுகின்றார்கள். அப்பொழுது அந்த ஊர் பலவிதமான சிக்கல்களுக்கும் அழிவுகளுக்கும் உட்படுத்தப்படுகின்றன. வீடுகள் நொறுக்கப்படுகின்றன. ஆலயம் ஒன்று, அந்த பங்கு ஆலயம் இடிந்து போகின்றன. குண்டு வீச்சு முடிந்த பிறகு தப்பி பிழைத்தவர்கள் தங்கள் ஆலயத்துக்கு போகின்றார்கள். அப்பொழுது அங்கு போய் பார்க்கின்றார்கள், மாதாவின் சிலுவை பத்திரமாக இருக்கின்றது. மாதாவின் கையிலே குழந்தை இயேசு அப்படியே இருக்கின்றார். அப்பொழுது அவர்கள் பேசிக்கொள்கிறார்கள், மாதா ஏன் தப்பிச்சாங்க? மாதாவின் சிலுவை ஏன் அப்படி பத்திரமாக இருந்தது? இந்த இக்கட்டான போர் சூழலிலே, ஆபத்தான சூழலிலே, எல்லாத்தையும் இழந்துவிட்டு பரிதாபமாக இருக்கக்கூடிய நமக்கு இயேசுவை கொடுப்பதற்காகத்தான் மாதா நிற்கின்றார்கள் என்று அவர்கள் பேசிக் கொண்டார்களா? இயேசுவில் அன்புமிக்கவர்களே, மரியா நமக்கு இயேசுவை கொடுப்பதற்காகத்தான் கடவுளோடு இருக்கின்றார். கடவுளோடு இன்றும் விண்ணகத்தில் இருந்து கொண்டே இருக்கின்றார்கள். நமது வாழ்க்கையிலே கடவுள் நம்மையும் தேர்ந்தெடுத்திருக்கின்றார். நாம் கடவுளோடு இருக்கின்றோமா? கடவுள் நம்மை எப்படி தேர்ந்தெடுத்திருக்கின்றார்? எபேசியருக்கு எழுதப்பட்ட திருமுகம் முதலதிகாரம் 3வது வசனத்தை பாருங்கள். நம் ஆண்டவராகிய எபேசியர் 1:3-4, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தந்தையும் கடவுளுமானவர் போற்றி. அவர் என்ன செய்கிறார் பாருங்கள். விண்ணகம் சார்ந்த ஆவிக்குரிய ஆசி அனைத்தையும் கிறிஸ்து வழியாக நம்மீது பொழிந்துள்ளார்.
எல்லா ஆசிரியையும் நம் மீது பொழிந்துள்ளார். எதற்காக? நாம் தூயவராகவும் மாசற்றோராகவும் தம் திருமுன் விளங்கும்படி உலகம் தோன்றுவதற்கு முன்பே கடவுள் நம்மை கிறிஸ்து வழியாக தேர்ந்தெடுத்திருக்கிறார். எவ்வளவு அருமையான செய்தி பாருங்க. மாதாவை தேர்ந்தெடுத்து என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார், நம்மளை தான் தேர்ந்தெடுத்திருக்கிறார். தூய பவுல் அறிவிக்கின்றார் பாருங்கள். எபேசியர் 1:3-4 இதைத்தான் வாசிக்கின்றோம். அதே கருத்தை தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு அறிவித்தது. கொலோசியர் எழுதிய திருமுகம் முதல் அதிகாரம் 21, 22. இன்றைய முதல் வாசகத்தில் நாம் படிக்க கேட்டோம். முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம்? நீங்கள் இறைவனோடு உறவற்றவர்களாக இருந்தீர்கள். அவரை பகைக்கும் உள்ளம் கொண்டவராய் தீச்செயல் புரிந்து வந்தீர்கள். இப்பொழுது நீங்கள் தூயோராகவும் மாசற்றோராகவும் குறை சொல்லுக்கு ஆளாகாதவராகவும் தம்முன் விளங்குமாறு ஊனுடல் எடுத்த தம் மகனது சாவின் வழியாக கடவுள் உங்களை தம்மோடு ஒப்புரவாக்கினார். இதை விட வேற என்ன நற்செய்தி வேணும்? ஆக மரியாவை தன்னோடு இருக்கும்படி தேர்ந்து கொண்ட ஆண்டவர் நம்மையும் தம்மோடு இருக்கும்படிதான் தேர்ந்தெடுத்திருக்கின்றார், ஒப்புரவாக்கி இருக்கின்றார். இந்த எபேசியர், கொலோசியர் ஆகிய கடிதங்களிலிருந்து படிக்க கேட்டோம். நாம அவரோடு இருக்கின்றோமா? நாம் அவரை நம்புகின்றோமா? எத்தனையோ காரியங்களிலே ஆண்டவரோடு இருக்கின்றோம். எப்போது இருக்கின்றோம்? மரியாவை பற்றி கேட்டபொழுது நான் சொன்னேன், மரியா எப்பொழுது கடவுளோடு இருந்தால் எப்பொழுதும் இருக்கிறார் என்று நான் அடித்து சொன்னேன். ஆனா என்னை பத்தி உங்களை பத்தி அப்படி அடித்து சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம அப்பப்ப இருப்போம், அப்பப்ப ஓடி போயிடும். நாம விடாமல் அன்பு செய்ய மாட்டோம், விட்டு விட்டு அன்பு செய்வோம். வேண்டுகிற போது அதிக அன்பு, வேண்டாத போது முறைத்து கொண்டு போவோம். போங்க உங்களுக்கு கண்ணும் இல்லை காதும் இல்லை, இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குறீங்க, கேட்கறதெல்லாம் அவங்களுக்கு எங்களுக்கு கொடுக்குறீங்க, எனக்கு என்ன கொடுக்குறீங்க, இவ்வளவு கஷ்டமா ஓர வஞ்சனை பார்க்கின்றீர்கள், எல்லாம் உங்க அம்மா சொல்ற எனக்கு என்ன இப்படியெல்லாம் நம்ம மனதிற்குள்ளாகவே நினைத்துட்டே இருக்கிறோம், வேதனைப்பட்டு இருக்கிறோம். சில சமயம் அன்னையிடம் அன்னை வழியாக ஜெபிப்பதற்கு தயக்கம், யோசனை, சந்தேகம் எல்லாம் இருக்கின்றன. அன்னை மரியா எப்பொழுதும் தன்னிடம் வருகின்றவர்களை தன்னிடம் வைத்துக் கொள்ளவே மாட்டார். நம்ம யாரும் மாதாகிட்ட வந்து ஸ்டாப் ஆயிடக்கூடாது. மாதாகிட்ட வந்து எங்க வந்து சேரணும்? இயேசுவிடம் வந்து சேர வேண்டும். மாதாவிடம் வந்து மாதாவிடம் திரும்பி போய்விட்டா மாதா ரொம்ப உங்களுக்கு தெரியுமா இந்த உண்மை? மாதாட்ட மட்டும் வந்து அவர்கிட்ட திரும்பி போயிட்டா, இயேசுகிட்ட போகாம போயிட்டா, இயேசுவிடம் பேசாமல் போய்விட்டா ரொம்ப வருத்தம். வீட்டுக்கு நான் வரேன்னு வச்சுக்கோங்க, உங்கள்கிட்ட மட்டும் பேசிட்டு பாரு, பையன் இருக்கிறான் 10 நிமிஷம் பார்த்து அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்துட்டேன்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு? அது இப்பதான் என் மகளுக்கு புதுசா கல்யாணம் ஆயிருக்குது ஃபாதர், ஒரே நிமிஷம் 1 மினிட் நான் கூட்டிட்டு வரேன், வருவோம் ஆக்ஸ்போர்ட் சயின்ஸ் வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? இயேசுவை பார்க்காமல் போகிற மரியாவின் பக்தர்கள் சரியான பக்தர்கள். அப்ப நாம் எப்படி முழுமையாக அன்பு செய்கிறோமா? அன்னையை போல இயேசுவை நோக்கி வருகின்றோமா? இயேசுவிடத்தில் சரணாகதி அடைகின்றோமா? நான் சிறுவனாய் இருந்த பொழுது என் பங்கில் ஒரு இளைஞன் ஒருவன் இருந்தான். அவன் ஆலயத்திற்கு வருவான். அவன் ஆலயத்திற்கு வந்து நேராக மாதாவின் பீடத்திற்கு போய் அங்கே ஜெபித்து விட்டு பிறகுதான் நற்கருணை பீடத்துக்கு. இதை ஒரு அம்மா பார்த்து கொண்டே இருப்பார். தம்பின்பா, நம்ம கோயிலுக்கு வந்தோம்னா ஃபர்ஸ்ட் நற்கருணை ஆண்டவர் தான் மரியாதை ஆராதனை எல்லாம் செலுத்தி பிறகுதான் மாதாவிடம் போகணும். ஆக மரியாவின் பக்தி இயேசுவிடம் அழைத்து வர வேண்டும். இயேசுவிடம் நம்பிக்கை உள்ள நம்பிக்கையை ஆழப்படுத்துவதாக இருக்க வேண்டும். மரியாவின் பக்தி உணர்ச்சியின் வடிகாலாக இருக்கக்கூடாது. கொடியேற்றத்துக்கு போறவங்க, தேர் பவனிக்கு போறவங்க, வேளாங்கண்ணி உட்பட கோயிலுக்குள்ளேயே நுழையாம வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூசை காணாம வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நற்கருணை வாங்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்ப இதையெல்லாம் நினைத்து மாதா சந்தோஷப்படுவார்களா, சங்கடப்படுவார்களா? இப்படிப்பட்ட பக்தர்களை நினைத்து தலையில் அடித்துக் கொள்வார்களா அல்லது மன மகிழ்ச்சியோடு இருப்பார்களா? மரியாவின் பக்தி இயேசுவிடம் ஆழமான நம்பிக்கையை உண்டு பண்ணுவதாக இருக்க. மரியா கடவுளை நம்பினார், கடவுளை மட்டும்தான் நம்பினார். நம்ம இயேசுவை நம்புறோம், மற்ற சாமியை நம்புறோம், மற்ற சக்தியை நம்புறோம், என்னென்னவெல்லாம் செய்யறோம். பக்தர்களை போல இருக்கின்றோம். ஆனா உண்மையான பக்தி இருக்கின்றதா? எத்தனையோ கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் ஷேலோ வைத்து அவருடைய நம்பிக்கை வாழ்வு மேலோட்டமாக இருக்கின்றது. ஆழமான துன்பத்திற்கு மத்தியிலும் என்ன நேர்ந்தாலும் ஆண்டவரே உம்மை விட்டு பிரியே என்று சொல்லும் அளவுக்கு ஆண்டவரை நம்பக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இயேசுவானவர் ஒரு முறை கப்பர்நகூமிலே என் தசை உண்மையான உணவு, என் ரத்தம் மெய்யான பானம் என்றெல்லாம் நற்கருணை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறோம். பல பேர் போய்விட்டார். இந்த பேச்சு ஓவரா இருக்குல்ல ரொம்ப என்று சொல்லி அவர்கள் போய்விட்டார்கள். இந்த நற்செய்தியிலே இந்த பேச்சு மிதமிஞ்சி போகிறது என்று யோவான் நற்செய்தி அவர்கள் வாசிக்கின்றேன். இயேசு பார்த்தார், ஐயோ எல்லாம் போறாங்க, ஐயோ போறாங்களே கவலைப்பட போகணும்னு சொல்லிட்டாரு. கடைசியில் பார்த்தார், அப்போஸ்தலர்ஸ் பார்த்தார், திருத்தூதர்களை பார்த்தார். நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா? போகாதீங்க, போகாது, நீங்களும் போய்விட நினைக்கிறீர்களா என்று கேட்டார். அப்பொழுது பேதுரு சொன்ன வார்த்தை தான் யோவான் நற்செய்தி 6:66, ஆண்டவரே யாரிடம் செல்வோம்? வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன என்று. ஆக மரியாவின் பக்தர்கள் ஆண்டவர் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டு அவருக்கு நெருக்கமானவர்களாக இருக்க வேண்டும். கடவுளை பிரியாதவர்களாக இருக்க வேண்டும். என்ன நேர்ந்தாலும். இரண்டாவது, மரியாவுக்கு ஏன் இவ்வளவு பெருமை, இவ்வளவு புகழ் என்றால், ஒருபுறம் அவர் கடவுளை நாடினார், இன்னொரு புறம் மனிதனை நாடினார். ரெண்டும் கைகோர்த்து செல்ல வேண்டும். இறையன்பும் பிறரன்பும் கைகோர்த்து செல்ல வேண்டும். அதுதான் கிறிஸ்துவின் போதனை, அதுதான் கிறிஸ்துவர்களின் வாழ்க்கை. மாதாவை மட்டும் அன்பு செய்துவிட்டு வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் வெறுத்து, உலகத்திலே நம்மோடு இருப்பவர்களோடு சண்டை சச்சரவுகளோடு இருந்தால் பார்ப்போம் மாதா எப்படி மனிதர்களோடு நெருக்கமாக இருந்தார். நம்மளுக்கு மட்டும் மாதா மாதிரி ஒரு பேர் கிடைச்சிருச்சுன்னு வச்சிருக்குங்க, ஒரு பிரிவிலேஜ், ஒரு ஆனர் கிடைச்சிருந்தா என்ன நடந்திருக்கும்? பெரிய ஒரு சேர் போட்டு உட்கார்ந்து கால் மேல கால் வச்சு, யார் எங்க இங்க வாங்க, எல்லாம் சர்வ் பண்ணுங்க, என்ன வேலை செய்ய முடியாது, இது எவ்வளவு அதிகாரம் பண்ணியிருக்கோம், எத்தனை பேரை வேலை வாங்கியிருக்கோம், எப்படியெல்லாம் மற்றவர்களை நாம் பயன்படுத்தணும். ஆனால் மரியாவின் வாழ்க்கை எப்படி மனிதர்களை நாடி செல்கிறது, தேடி செல்கிறது, உதவி செய்கிறது, அக்கறை கொள்ளுகிறது என்பதை பைபிள் நமக்கு எடுத்து சொல்கிறது. இதையெல்லாம் ஏன் செய்ய வேண்டும்? ஏனென்றால் கடவுளை நாடி சென்ற மரியா, கடவுள் மேல் நம்பிக்கை கொண்ட மரியா, ஆண்டவருடைய பிள்ளைகளான இயேசுவின் சகோதர சகோதரிகளான மற்றவர்களுக்கு உதவி செய்தார். எலிசபெத்துக்கு உதவி செய்தார், உங்களுக்கு தெரியும். ஆனா ஊர்ல போன இடத்துல போனமா வந்தமான்னு இல்லாம அங்கு தேவை என்பதை உணர்ந்து அங்கு வேலை செய்கிறது. நம்ம எல்லாம் போனோம்னா டைனிங் ஹாலுக்கு தான் போவோம், மாதா மட்டும்தான் கிச்சனுக்கு போயிருக்கு. எனவே அங்கு என்ன குறைவு என்று பார்த்து அதை சரி செய்திருக்கின்றார்கள். தனது சக்திக்கு இல்லாததா இருந்தால் அவர்கள் இயேசுவிடத்திலே கேட்டு, இயேசுவின் நேரம் வராவிட்டால் என் மகனே நேரத்தை ஏற்படுத்திக் கொள் என்று மன்றாடி, எல்லா வேலைக்காரர்களும் என்னிடம் வராதீர்கள், அவர் சொல்வதை செய்யுங்கள் என்று சரியான ஆளிடம் அவர் டைரக்ட் பண்ணி இருக்கிறார் என்றால் இதிலிருந்து தெரிந்து கொள்ளக்கூடாது நம் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும்.
சாகும் பொழுது, இயேசு சாகும் பொழுது மாதாவை பார்த்து யோவானிடம், இதோ மகன் என்று யோவானை ஒப்படைக்கின்றார். மரியாவுக்கு எவ்வளவு கோபம் வந்திருக்கும். இயேசு நீங்க எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறீங்க, இந்த யோவான் எப்படிப்பட்ட, இவனை போய் நான் வந்து மகனாக ஏற்றுக்கொள்ள என்று கேள்வி கேட்டிருக்கலாம். ஆனால் மரியா எவ்வளவு தாராள உள்ளத்தோடு யோவானை ஏற்றுக்கொண்டார். யோவானோடு பாவிகளும் பொல்லாதவர்களுமாகிய நம் அனைவரையும் தனது பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டார். எனவேதான் அவர் தாய் பாசத்தோடு திரும்ப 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 ஓடோடி வருகின்றார். எனவேதான் அன்னை கன்னிமரியா லூர்து நகரிலே காட்சி கொடுத்தார், வேளாங்கண்ணியிலே காட்சி கொடுத்தார், பாத்திமாவிலே காட்சி கொடுத்தார். காட்சி கொடுப்பதெல்லாம் தனக்கு பாப்புலாரிட்டி கூட வேண்டும் என்பதற்கல்ல, தன்னுடைய ஸ்டேட்டஸ் அதிக நிலையில் இருக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, தன்னை வியூ பண்றவங்க ஃபாலோ பண்றவங்க கூட்டம் அதிகமாக பெருக வேண்டும் என்பதற்காக அல்ல. பாவிகளான இந்த மோசக்காரனுடைய வாழ்க்கை சிறப்புற்று இனிதாக ஆண்டவர் உகந்ததாக மாற வேண்டும் என்ற அக்கறையினால் தான் அவர் காட்சி கொடுக்கின்றார். எனவே மாதா கடவுளிடம் எவ்வளவு நெருக்கமாக சென்றார்களோ அதுபோல மற்ற மனிதர்களுக்கு உதவி செய்வதற்காக பேதுரு எழுதிய முதல் கடிதம் 4வது அதிகாரம் 10, 11 இறை வசனங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். பேதுரு எழுதிய முதல் கடிதம் 4வது அதிகாரம் 10, 11 இறைவசனங்கள். உங்களுள் ஒவ்வொருவரும் தாம் பெற்றுக்கொண்ட அருட்கொடைகளை பயன்படுத்தி ஒருவருக்கொருவர் பணிபுரியுங்கள். ஒருவருக்கொருவர் என்ன பண்ணணும்? பணி புரியுங்கள். ஒருவர் பேசும் கொடையை பெற்றிருந்தால் அவரது பேச்சு கடவுளுடைய வார்த்தைகளைப் போல இருக்கட்டும். ஒருவர் பணி செய்யும் கொடையை பெற்றிருந்தால் கடவுள் அருளும் ஆற்றலை பெற்றவரை போல பணி செய்யட்டும். எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா நம்ம ஃபில்அப் பண்ணிக்க வேண்டியது. இப்படி பேதுரு எழுதுகின்றார். பேச்சாற்றலை கடவுள் கொடுத்திருக்கிறார். கடவுள் எனக்கு ஒன்றுமில்லாத எனக்கு இந்த ஆற்றலை கொடுத்திருக்கிறார். இதை வைத்துக் கொண்டு கடவுளை பேசுவதை போல குருக்கள் நாங்கள் கடவுளே பேசுவதை போல பேச வேண்டும். கடவுளை பேசுவதை போல கடவுள் தான் பேசுகின்றார். நீங்க வீட்டில் நான் உங்களிடம் பேசுகின்ற பொழுது எப்படி கடவுள் பேசுவதை போல பேச வேண்டும். இது பணி செய்யும் ஆற்றல். ஒருவர் மற்றவருக்கு, கணவன் மனைவிக்கு, மனைவி கணவருக்கு, பெற்றோர் பிள்ளைகள், பிள்ளைகள் பெற்றோருக்கு, இளைஞர்கள் பெரியவர்களுக்கு, பெரியவர்கள் இளைஞர்களுக்கு பணி செய்யும் பொழுது கடவுளை பணி செய்வதை போல பணி செய்ய வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய விருப்பம், பேதுருவின் விருப்பம், அன்னை மரியாவின் விருப்பம். மத்தேயு நற்செய்தி 7வது அதிகாரம் 21வது வசனம் அழகா நமக்கு சொல்லப்பட்டு இயேசு சொல்கிறார், என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்பவரெல்லாம் விண்ணகத்திற்குள் நுழைய மாட்டார்கள், நுழைய முடியாது.
மாறாக என்னுடைய சொற்படி இறை வார்த்தையை கேட்டு நடப்பவர்களே விண்ணகத்திற்குள் நுழைவார்கள். அப்ப இன்னைக்கு கான்டெக்ஸ்ட்ல போட்டோம்னா மாதா என்ன சொல்வார்? என்னை பார்த்து மாதாவே மாதாவே என்று சொல்பவர்கள் விண்ணகத்திற்குள் நுழைய முடியாது. என்னை போல, அதைவிட என் மகனை போல வாழ்பவர்களே, உதவி செய்பவர்களே விண்ணகத்திற்குள் வந்து எங்கள் வீட்டிலே எங்களோடு டைன் பண்ணுவார்கள், விருந்து உண்பார்கள், மாதா நமக்கு சொல்வார்கள். ஆக இயேசுவில் அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் கடவுளுக்கு நெருக்கமாக இருப்போம். இன்னொரு பக்கம் கூட இருப்பவர்களுக்கு நெருக்கமாக இருப்போம். சண்டை சச்சரவு இருந்தால், மனக்கசப்பு இருந்தால், ஒரே வீட்டுல பேசாம இருந்தால், முறைச்சுக்கிட்டு இருந்தால், வெறுப்போடு இருந்தால், வெறுப்போடு இருந்தால், இதே தினம் மாதாவின் திருவிழாவிலே அன்னை மரியாவின் பிறந்த நாளுக்கு பரிசை ரெடி பண்ணி கொண்டிருக்கும் இந்த வேளையில இதையெல்லாம் சரி செய்து கொள்ளுங்கள், பரிசு தானால் வந்துவிடும். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ மாதாவின் நாளாக இன்று அன்னை மரியாவின் பரிந்துரை வழியாக ஆண்டவரிடம் கேட்டு மன்றாடுவோம்.